ஒரு சரியான சைஸ் விரால் மீன்.
Village fishing nellai. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம விரால் மீன் பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக தூண்டிலில் மாவு போட்டு ஒரு சின்ன மீன் ஒன்று பிடிச்சோம்.
ஐயோ, வீடியோவே ஆன் பண்ணலையே.
பாருங்க, அந்த சின்ன மீனை பிடிச்சாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு விரால் மீனுக்கு தூண்டில் போடலாம்.
இப்போ நம்மளாம் நீ கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணால் அது ஒன்றுமே தெரியாது.
அந்த முள் பெரிய முள்ளை கொறுத்து மாட்டி போட்டுருவோம். கண்டிப்பாக அன்றைக்கி விரால் மீன் அடிக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் அந்த குளம் ஓரமாக போட்டு வைப்போம்.
அன்னைக்கு போய் தூண்டி.
பாருங்கள், அது முதுகில் கொறுத்து விட்ருவோம். அது உயிரோடு இருந்தால் தான் நமக்கு மீன் அடிக்கும். அதுக்காக நம்ம அதை கொறுத்து அந்த குலைகளுக்கு நடுவில் போட்டு விட்ருவோம். தூண்டில போட்டு அதை அந்த ஒரு ஓரமாக வச்சுருவோம்.
ஸோ காய், நான் இந்த வீடியோ எடுத்தால் தான்
வச்சுட்டு நம்ம எப்பவும் பிடிக்கிற மாதிரி நம்ம ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்காக பாசி யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், அந்த சைடு நம்ம தூண்டில் விராலுக்கு போட்டு வச்சுருக்கிறோம். இந்த பக்கம் பாசியை கோர்த்து ஜிலேபி மீன் பிடிக்கிறக்காண்டி ரெடி பண்ணுறோம். பாருங்கள்,
இதுதான் முத மீன், இப்போ தான் பிடிச்சிருக்கோம். இப்போ கட் பண்ணிடட்டா?
வச்சு ரெடி அதில் காமிக்க நான்.
பாருங்க பாருங்க. ஐயம்மா, ஏய் அப்படியே இது கிட்ட கொண்டு போ. அப்பளம் வந்து சுத்தம் பண்ணாம இருக்கும். நீ என்ன காலை விளக்கிய? ஏய் ஆ தெரியும். ஏமாத்தி ஏமாத்தி வர போகணும் நீ. நன்னாரி பையன். மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், உன்னை காப்பாத்தணும் கத்தரு.
ஒரு பெரிய சைஸ் மீன்.
ஆமாம். சரி பாய். கணேஷா, நீ எப்போ வந்த? நல்ல வெளி. நீ அனி ஹாப்பி புதல நீ. கணேஷா, கண்ணு ரெட்டாக இருக்கு. நல்ல தீவனம் நினைக்கிறேன்.
கொஞ்சம் தள்ளி போடு.
யாரு தகப்பாவா? கண்ணு வந்து ரெட்டாக இருக்கு உம்மால.
வீடியோ கையில் இருக்கு வாங்கிட்டு நீ வந்து வீடியோ கையில் வச்சு ஒரு பிளேயர் அவன்.
ம் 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 இன்னும் வரப்பா என் சிம்பிளை கொண்டு வருவான்லனே, அதான் கையே ஆடாது, அது பாட்டு நிற்பான்.
எத்தனை முழு ஊற்றிட்டு போதாரு இங்கே.
குழப்பியாடா அப்படிதான் ஊற்றணும். ஏ ராமலிங்கம்,
எனக்கு எந்த நேரத்தில் மீன் எங்கே கிடக்குன்னு ஒரு மீன் பிடிக்கலாம் தெரியாடா.
அம்மா கொண்டே போய் போய் மீன் பண்ணிரு.
என் ஆளுக்கு நீ மீன் கறி.
இருக்கு.
என் ஆளுக்கு.
இது குளத்துக்கறிக்கு அங்கே.
குளத்துக்கறி.
ஒரு சரியான சைஸ் விரால் மீன் சூப்பராக மாட்டிருக்கு நமக்கு. அந்த சின்ன மீன் போட்டதுக்கு. பாரு எவ்வளோ பெருசு இருக்குன்னு.
இவரால் தண்ணியில் வேற நான் குளிச்சுட்டேன் கப்புன்னு. காய்ஸ் பாருங்க,
இன்னைக்கு பிடிச்ச மீன்கள்லாம்.
இன்னைக்கு பிடிச்ச மீன். அப்படியே ரேட்டா.
ம்.